அனைவருக்கும் வணக்கம் ரிஷபராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கர பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இரு சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய குறிப்பா ரிஷபராசனியர்களுக்கு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய இந்த குரு மற்றும் சுக்கரனுடைய இணைவு தற்போது நிகழ இருக்குதுங்க இந்த இணைவின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாயத்துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி சுக்ர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் சுக்ரன் கலத்திர காரகன் என அழைக்கப்படுகிறாரு அசுர குரு சுக்ரன் ஆவாரு உலக இன்பங்களுக்கும் ஆடம்பர வாழ்விற்கும் அமோகமான வாழ்விற்கும் சுக்ரன் தான் காம இச்சை வாகனம் ஆடைகள் ஆபரணங்கள் அலங்காரம் வாசனை திரவியங்கள் சங்கீதம் அழகு வியாபாரம் நடனம் நடிப்பு ஆகியவற்றிற்கு காரணம் சுக்ரன் ஆகிறாரு இவருக்கு ஏழாம் பார்வை மட்டுமே உண்டு அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் அதிபதி சுக்ரன் காதல் சுகபோகம் இவற்றிற்கு அதிபதி சுக்ரனே ஜோதிடத்தின்படி படி கலத்திரக்காரகன் சுக்ரன் இவனே வாகனங்களுக்கும் அதிபதியாகிறாரு ஜனன உறுப்புகளை காப்பவனும் சுக்ரன் சிற்றின்பத்தை நுகர வைப்பவனும் சுக்ரன் உடலில் வீரியம் இவன் அணிமணி ஆபரணம் சுக்ரன் அருள் இருந்தாலே சேரும் கிழக்கு திசை சுக்ரனுக்கு உரிய திசை இந்திராணி இவருக்கு அதிதேவதை தேவதை இந்திர மருத்துவன் பிரத்யேதி தேவதை வைரம் சுக்ரனுக்கு உகந்த ரத்தினம் கருடனே சுக்ரனுடைய வாகனம் கலைக்கு காரகன் சுக்ரன் பரணி பூரம் பூராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் நாயகன் ரிஷபம் துலாம் ஆட்சி வீடுகள் மீனம் உச்ச வீடு கண்ணி நீச்ச வீடு சுக்ரன் சந்திரனுடன் கூடி பலமுடன் பத்தில் இருந்தால் நடிப்பு கலையில் தேர்ச்சி பெற்று குறிப்பிட்ட ஜாதகர் அல்லது ஜாதகத்தார் நட்சத்திர ஸ்தானம் பெற்று அவ்வகையில் அதிர்ஷ்டசாலியாக திகழ முடியும் லக்னம் எதுவானாலும் சரி சுக்ரன் பத்தாவது வீட்டில் தனித்திருப்பவரானால் நிச்சயமாக கலைத்துறை ஒன்றில் பாண்டித்யம் பெற்று அதனால் மற்றோரை பரவசப்படுத்துகின்ற ஆற்றல் அமைந்த வகையில் அதிர்ஷ்டம் பெற முடியும் பொருட்களை வாங்கும் தும்ிற்பதும் இன்றைய வாழ்வியலில் முக்கியமான தொழிலாகும் இந்த தொழிலில் வலிமையை ஏற்படுத்துவார் சுக்ரன் சுக்ரன் பலம் பெற்று இருந்தால் காதலில் வெற்றி கிடைக்கும் ஒரு ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் தசா காலம் நடக்கும் போது நல்ல முறையில் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய சிற்றின்பம் குறிப்பிட்ட ஒரு பார்த்து இவர் ஜென்டில்மேன் என்று சொன்னால் அவர் ஜாதகத்தில் சிறப்பாக அமைந்துள்ளார் என்ற அர்த்தம் லக்னத்திற்கு நாளில் ஆட்சி உற்றம் நட்பு பெற்று அமைந்தால் வண்டி வாகனம் செல்வாக்கு அந்தஸ்து ஆகியவை அற்புதமாக அமையும் இது சுக்கரனுடைய அதிகார தலமாகும் கஞ்சனூர் சென்று நீல அணிந்து வெண் தாமரை மலர்களால் சுக்ர பகவானையும் பிரார்த்திக்க வேண்டும் இதனால் தொல்லைகள் நீங்கி நலன்கள் கிடைக்கும் சுக்ர தோஷம் நீங்க அனைவரும் வழிபட வேண்டிய தலம் ஸ்ரீரங்கம் சுக்ரன் அல்லது சுக்ராச்சாரியார் பிருகுவின் மகன் அஸ்ரத் குலத்தோரின் தலைவன் விருச்ச பருமனின் குல குரு சுக்ரனின் மகள் தேவயானி மருமகன் யயாதி வெள்ளி போல் என அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது சுக்ரன் என்பதற்கு தெளிவு தூய்மை பிரகாசம் ஆகியவற்றிற்கான நவ கிரகங்களில் ஒருவர் தேவகுரு பிரகஸ்பதி இவரின் உடன் பிறந்தவர் பிரகஸ்பதியினுடைய மகன் கசன் இவரது சீடர்களில் ஒருவர் சுக்கர பகவான் சுபமான யோக காரகன் எனப்படுவாரு உலக வாழ்வில் எத்தனை சந்தோஷங்கள் தேவையோ அவை அனைத்தையும் நமக்கு தருபவர் சுக்ர பகவான் குறிப்பாக மகிழ்ச்சியான மன வாழ்க்கை அளிப்பவர் அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தால் தான் சுக்கர யோகம் அடித்தால் ஒருவர் குபேரனை மிஞ்சிய யோக வாழ்க்கையை மேற்கொள்வார் என்கின்றது சாஸ்திரம் சுக்கர பகவானுக்கு உரிய சுக்கரவாரத்தில் சுக்கரஹோர சுக்ர பகவானை பிரார்த்திப்பதன் வழிபடுவதும் விசேஷமானது என்கின்றது சாஸ்திரம் கொடியை கொண்ட அசுரர்களின் குரு சகலர்களுக்கும் மங்கள வாழ்வை அளிப்பவர் இவர் பார்வை இருக்க பாவங்களும் துக்கங்களும் காணாமல் போகும் பொன்னும் பொருளும் மலை என சேரும் கடன் தொல்லைகள் நீங்காத தரித்திரம் எல்லாம் சொல்லாமல் போகும் என்கின்ற புராணங்கள் நேந்திரம் துருகு பார்க்கவன் சுகி போகி மகிழன் வெள்ளி கவி அசுரகுரு புகர் கலத்திரக்காரகன் மலைக்கோள் என்றெல்லாம் போற்றப்படுபவர் சுக்ரன் சுக்ர பகவான் மாய மந்திரங்களுக்கும் தந்திரவித்தைகளுக்கும் அதிபதி என்பதால் தீய சக்திகளுக்கும் எதிர்மறை எண்ணங்களுக்கும் அஞ்சுபவர்களில் சுக்கர வழிபாட்டால் பலம் பெறலாம் பணி செய்ய ஆட்கள் பறந்து விரிந்த மாளிகை வாகன வசதிகள் ஆபரண சேர்க்கை ஊர் மெச்சும் வாழ்க்கை பத்து விதமான போகங்கள் என அத்தனை சுகத்துக்கு சுக்கிரனை காரகத்துவம் பெற்றவர் எனவே ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கர திசை ஆரம்பிக்கும் காலத்தில் பூர்வ ஜென்ம புண்ணியம் சேர்ந்தால் அவர் சொல்ல முடியாத அதி அற்புதமான பலன்களை அனுபவிப்பார் தெருவில் நடந்து செல்பவர் திடீரென அரசு வாகனத்தில் உயர்ந்த பதவி பெற்று செல்வாரு அவர் தொட்டதெல்லாம் பொன்னாகும் கண்ணில் பட்டதெல்லாம் சுபமாகும் அதே போல் யோக ஜாதகக்காரர்களுக்கு திடீர் அந்தஸ்துகளால் சகல வளங்களையும் பெற்று சௌபாக்கியத்துடன் வாழ்வார்கள் என்கின்றது ஜோதிடம் சரி பலம் இல்லாதவர்கள் ஜாதகத்தில் சுக்கிர யோகம் இல்லாதவர்கள் என்ன செய்யலாம் என்று உங்களுக்கு தோன்றலாம் ஒருவருடைய பூர்வ ஜென்ம பலாபலன்களுக்கு ஏற்பவே இப்பிறவி அமைகிறது அந்த வகையில் ஒருவருடைய ஜாதகத்தில் பலம் இல்லை என்றாலோ சுக்கர திசையே சந்திக்க முடியாது என்றாலோ கவலை வேண்டாம் அவர்களுக்கு இறை வழிபாடும் பரிகார வழிபாடும் பலன் கொடுக்கும் என்கின்றது ஜோதிடம் இறைவன் அனுகிரகத்தால் பூர்வ ஜென்ம வினைகளுக்காக அசுப பலன்கள் குறையும் போது சுபிச்ச பலன்களும் சுக்கரயோக வாழ்வும் கை கூடி வரும் சுக்கரயோகம் கூடி வர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசையாக இருக்கும் சுக்ரன் பாவ கிரகங்களோடு சேர்ந்து இருந்தாலோ பாவ கிரகங்களுடைய பார்வைப்பட்டாலோ ஒருவருக்கு மோசமான பலன்கள் உண்டாகும் இதை சரி செய்ய சுக்ரனுக்கு கிரக சாந்தி செய்ய வேண்டும் என்கின்றது ஜோதிடம் இதற்கு சுக்கர சாந்தி என்ற பெயர் உண்மையில் சுக்ரனுக்கு செய்யப்படும் பரிகாரம் பூஜையில் சுக்ரனுக்கு மட்டும் சாந்தி செய்வதில்லை குறிப்பிட்ட ஜாதகத்தாருக்கு எந்த பாவகிரகம் தொந்தரவு தருகிறதோ அதற்கும் சேர்த்து செய்வார்கள் உதாரணமாக உபாதைகள் வரும் சந்திர பணத்துக்கு கஷ்டம் இருக்காது ஆனால் வாத பித்த ரோகங்கள் உருவாகும் செவ்வாய் புத்தி இருந்தால் குடும்பத்தில் கலகம் உண்டாகும் கேது புத்தி இருந்தால் அபகீர்த்தி வரும் எதிர்பாராத வகைகளில் இப்படி போகலாம் இப்படி சுக்கரன் நீச்சம் அதிகரித்தால் உண்டாகும் பிரச்சனைகளிலிருந்து சுக்கர பரிகார ஹோமங்கள் செய்யலாம் சாஸ்திரங்கள் சொல்கின்றன விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஆவணிப்பூர் சாலை கீழ் என்ற ஊரில் எழுந்தருளியிருக்கிறார் ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத ஸ்ரீ சந்திர இந்த கோவில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயம் முன்பு சுக்கர பரிகார தலமாக இருந்து வந்துள்ளது அசுர குருவான சுக்ரன் மகாபலியின் தானத்தை தடுத்து வாமன பெருமாளின் காரியத்துக்கு இடையூறு செய்த பாவம் நீங்க சுக்ர பகவான் இங்குள்ள சந்திர தீர்த்தத்தில் நீராடி வழிபட்டார் என்று கூறப்படுகிறது புராணம் ின் கருணையால் பாவம் நீங்கிய சுக்ரன் பெரும் வரங்களை பெற்றார் என்றும் சகலருக்கும் நன்மைகளை வழங்கும் தேவ கிரகமாம் தேவ கிரகமாக மாறினார் என்றும் கூறப்படுது இவ்வளவு மேன்மைகள் கொண்ட சுக்ர பகவான் மீன ராசியிலிருந்து பயிற்சியாகி மேசராசிக்கு சஞ்சரிக்க இருக்கிறாரு மேசராசியில் ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் குருவோடு இணைகிறாரு மற்றும் குருவினுடைய இணைவின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் இருந்து பிறையஸ்தானத்தில் சஞ்சரிப்பது சுப செலவுகள் அதிகரிக்க இருக்கு என்பதை தெளிவுபடுத்துதுங்க குரு சுகஸ்தானத்தை பார்ப்பதும் நேர்மறை சுப பலன்களை தரும் அமைப்பா அமைஞ்சிருக்குதுங்க இதனால ரிஷபராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண வசதி என்பது நன்றாகவே இருக்குங்க சுப செலவுகள் ஏற்பட இருக்குது செய்வதற்காக கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படுமா என்று நிச்சயமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாதுங்க உங்களுக்கு தேவையான பண உதவிகள் என்பது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்குங்க இருக்குங்களை பொறுத்தவரைக்கும் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் இருப்பதால வெகு காலமாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வர இருக்குதுங்க புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது எதிர்பாராத பண வாய்ப்புகள் உண்டு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துங்க தெய்வ தரிசனம் கோயில் பயணங்கள் பெரியோர்களை சந்தித்து ஆசி பெறுவது முதலிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க ரிஷபராசினியர்களை வரைக்கும் சனி பலமாக இருப்பதால் ஊதிய உயர்வுகள் பதவி உயர்வுகள் கிடைக்க இருக்குதுங்க எண்ணங்களும் செயல்களும் வேகம் பெறுங்க ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு மற்றும் சுக்கரனுடைய சேர்க்கை அமைஞ்சிருக்குது மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது தாய் வழி உறவுகள்ல ஒரு சில சிக்கல்கள் மேலதிகாரிகள் தேவையற்ற கட்டுப்பாடுகளை வாய்ப்புகள் இருக்குது வேறு வேலையை பார்க்கலாமா என்ற அளவிற்கு ஐந்தில் கேது இருப்பதால் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றிய அச்சம் மனதில் ஏற்படுங்க செவ்வாய் சனி இணைந்து உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்ப்பதால் வண்டி வாகனங்களில் செல்லும் போது ஜாக்கிரதையாக இருப்பது மிக மிக அவசியம் என்பது சஞ்சாரம் தெளிவாகவும் உறுதியாகவும் தாயாரினுடைய கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க ரிஷபராசனேயர்களுக்கு குரு மற்றும் சுக்கரனுடைய இணைவின் காரணமாக கிரக நிலைகள் இன்று கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது வெள்ளிக்கிழமை தவறாமல் மகாலட்சுமியை வணங்குங்க எனற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்